இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செம்மறியாடுகள் வளர்ப்பு மற்றும் மேலாண்மை முறைகள் குறித்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மன்னவனூர் தென்மண்டல மத்திய செம்மறியாடுகள் மற்றும் உரோம ஆராய்ச்சி நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் பி திருமுருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
தென்மண்டல ஆராய்ச்சி மையம் மன்னவனூரில் இரண்டு விதமான செம்மறி ஆடுகள் வளர்க்கப்படுகின்றன. ஒன்று பாரத் மெரினோ, இன்னொன்று அவிகாலின். பாரத் மெரினோ என்பது உ- உடை நெய்யக்கூடிய ரொம்ப மென்மையான உரோமங்களை தரக்கூடிய ஆடுகள் ஆகும். இது ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மெரினோ இன ஆடுகளையும் இந்தியாவில் ராஜஸ்தானில் உள்ள ஆடுகளையும் கலந்து உருவாக்கப்பட்டது. இதில் மெரினோ இன ஆடுகளின் மரபு அணுக்கள் எழுபத்தி அஞ்சு சதமானமும் இந்திய செம்மறி ஆடுகளின் மரபு அணுக்கள் இருபத்தி ஐந்து சதமானமும் கலந்து உருவாக்கப்பட்டது. இதற்கு பாரத் மெரினோ என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது ஒரு வருடத்திற்கு ரெண்டிலிருந்து மூணு கிலோ வரை மென்மையான ரோமங்களை தரக்கூடியது. இதன் ரோமமானது இருபதுக்கும் குறைவான மைக்ரோமீட்டர் டயாமீட்டர் உடையது. ஒரு வருடத்தில் இதை ரோமங்கள் கட் செய்து எடுக்கும் பொழுது எட்டிற்கும் அதிகமான ஒரு நல்ல ஆடை நெய்வதற்கு தேவையான ஸ்டேபிள் லென்த் எனப்படும் அந்த ஸ்டேபிள் லென்த்தானது எட்டிற்கும் கூடுதலாக சென்டிமீட்டர் கொடுக்கக்கூடிய இந்த ஆடுகளாகும். இந்த ஆடுகள் நல்ல ரோமங்கள் தருவதோடு மட்டுமல்லாமல் துரித வளர்ச்சி உடையதும் ஆகும். இதனுடைய அடல்ட் வெயிட், ஒரு முதிர்ந்த ஆட்டினுடைய பெண் ஆட்டினுடைய எடையானது நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது கிலோ எடை இருக்கும். இதே ஆண் ஆடுகளானது ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தஞ்சு கிலோ வரை வந்து எடை உள்ளதாக இருக்கும். இது குட்டி மூன்று மாதத்தில் பதினேழிலிருந்து இருபது கிலோ வரை எடை அடையக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு நூற்றி இருபதிலிருந்து நூற்றி எண்பது கிராம் வரை இதனுடைய உயிர் எடையானது வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். மூன்று மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரை இது வந்துட்டு ஒரு நாளைக்கு எண்பதிலிருந்து நூற்றி முப்பது கிராம் வரை எடை அடையும். இப்படியாக இதனுடைய ஆறு மாத எடையானது இருபத்தஞ்சிலிருந்து முப்பது கிலோவாகவும், ஒரு வருட எடையானது முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது கிலோ எடையாகவும் இருக்கும். இந்த ஆடுகள் நமது சாதாரண தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டில் மொத்தம் ஒம்பது வகையான செம்மறியாட்டு இனங்கள் உள்ளன. அந்த இனங்களை காட்டிலும் துரித வளர்ச்சி உடையது இந்த மெரினோ இன ஆடுகள். அவிகாலின் என்பது நல்ல தரமான தரை விரிப்புகள் செய்வதற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு இனமாகும். இதில் ஐம்பது சதமானம் மெரினோ இன ஆடுகளும் ஐம்பது சதமானம் இந்திய இன ஆடுகளும் கலந்து உருவாக்கப்பட்டதாகும். அவிகாலின் இன ஆடுகள் மெரினோ இன ஆடுகளை விட அதிக வெப்பத்தை தாங்கக்கூடியதாகும். எனவே அவிகாலின் இன ஆடுகள் மலை பிரதேசங்களில் மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களிலும் இதை வளர்க்க வளர்க்க முடியும். இரண்டு வருடத்திற்கு மூன்று முறை குட்டி ஈனும் தன்மையுடையது. அதாவது ஒரு செம்மறியாட்டினுடைய கர்ப்பகாலமானது ஐந்து மாதங்களாகும். ஐந்து மாதத்திற்கு பிறகு அது குட்டி ஈன்ற பிறகு மூன்று மாதங்கள் வரை பால் கொடுக்கும். அந்த பால் கொடுக்கும் கருணத்திலேயே அந்த மூன்றாவது மாதத்தில் அதை இனவிருத்தி செய்ய முடியும். அப்படி இப்படியாக ஒரு இனவிருத்தி, அது ரீப்ரொடக்ஷன் சைக்கிள் எட்டு மாதத்திற்கு ஒரு முறை, இரண்டு வருடத்திற்கு மூன்று முறை குட்டிகள் எடுக்க முடியும் ஒரு செம்மறியாட்டிலிருந்து. நமக்கு மேய்ச்சல் மட்டுமல்லாமல் இதனுடைய வளர்ச்சி நல்லபடியாக இருக்க வேண்டுமானால் நமக்கு வந்துட்டு கலப்பு தீவனமும் கலந்து இதோடு கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு முந்நூறிலிருந்து நானூறு கிராம் வரை கலப்பு தீவனங்கள் இந்த ஆடுகளுக்கு கொடுக்கப்படுகின்றன. கலப்பு தீவனம் என்பது பிண்ணாக்கு, அதாவது நூறு சதமானத்தில் முப்பது முப்பத்தஞ்சு ச விழுக்காடு பிண்ணாக்கு, ஒரு முப்பது நாற்பது பெர்சன்ட் தானியங்கள், மக்காச்சோளம், கம்பு இதர கலப்பு தீவனத்தில் சேர்க்கலாம். இதுமல்லாமல் கோதுமை தவிடு, அரிசி தவிடு, தாது உப்புக்கள், உப்புக்கள், உயிர் சத்துக்கள், விட்டமின் எனப்படக்கூடிய உயிர் சத்துக்கள் இவைகளை சேர்த்து தயாரிக்கப்படுகின்றன. இது வறட்சி காலங்களில் இதற்கு சரியான மேய்ச்சல் இல்லாத பொழுது ஒரு ஆட்டிற்கு ஐநூறு கிராம் வரை கலப்பு தீவனம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது நம்ம எதிர்பார்த்த அளவிற்கு எடையை அடையும். இந்த ஆடுகளுக்கு அதனுடைய ஹெல்த்தை பாதுகாக்கும் வகையில் வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை குடற்புழு நீக்க மருந்து கொடுக்க வேண்டும். அதாவது மழைக்காலத்திற்கு முன்பாக குடற்புழு நீக்க மருந்து கொடுக்க வேண்டும். குடற்புழு நீக்க மருந்து கொடுத்து இரண்டு அல்லது மூன்று வாரத்தில் இதற்கு துள்ளுமாறி எனப்படும் என்ட்ரோடாக்சிமியா தடுப்பூசி போட வேண்டும். செம்மறியாடுகள் குறிப்பாக இந்த துள்ளுமாறி எனப்படும் இந்த நோயானது மெலிந்த ஆடுகளை விட ஆரோக்கியமான ஆடுகளை அதிகமாக பாதிக்கும். எனவே மழைக்காலத்திற்கு முன்பாகவே துள்ளுமாறி தடுப்பூசி செம்மறி ஆடுகளுக்கு போட வேண்டும். இல்லை என்றால் பண்ணையில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதைத் தொடர்ந்து ஒரு மூன்று அல்லது நான்கு மாதங்களில் அந்த மழைக்காலத்தின் பொழுது நாங்கள் இந்த பண்ணையில் கால்கானை வாய்க்கானை எனப்படும் எஃப்எம்டி ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ்க்கான தடுப்பூசியும் போடப்படுகிறது. மற்ற தடுப்பூசியானது அந்த ஏ ஏரியாவில் உள்ள கால்நடை மருத்துவரின் பரிசீலனையின்படி வேறு ஏதாவது நோய்கள் இருக்கின்றனவா, சீபாக்ஸ், ப்ளூ டங் போன்ற நோய்கள் அந்த பகுதியில் இருந்தால் மட்டும் அதற்கு தேவையான தடுப்பூசிகள் கால்நடை மருத்துவரின் பரிந்துரையின்படி போட்டுக்கொள்ளலாம். இந்த செம்மறி ஆடுகளுக்கு கொட்டகை அமைக்கும் பொழுது ஒரு ஆட்டிற்கு ஒரு சதுர மீட்டர் அளவு இடவசதி இருக்கும்படி நம்ம கொட்டகை அமைக்கலாம். மலை பிரதேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் ஸ்லாட்டட் ஹவுஸ் என்று சொல்லப்படக்கூடிய உயர்மட்ட கொட்டகைகளும் அமைத்தால் அங்கு ஈரம் ஏற்படாது. யூரின் மற்றும் சாணம் கீழே தனியாக வந்து தேங்குவதால் ஆடுகள் சுத்தமாகவும் ஈரப்பதம் இல்லாமலும் மழைக்காலங்களில் நோய் வாய்ப்புகள் குறைவாகவும் இருக்கும். பாரத் மெரினோ இன ஆட்டிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ரோமம் இது. இது வந்துட்டு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வெட்டுவோம். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட வெட்டலாம். அப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வெட்டும் பொழுது இதனுடைய ஸ்டேபிள் லென்த் ஆனது வந்துட்டு ஐந்து சென்டிமீட்டருக்கு குறைவாகி விடுகிறது. நாலு நா நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் தான் கிடைக்கும். இது வந்துட்டு அதனுடைய டெக்ஸ்டைல் குவாலிட்டி எனப்படக்கூடிய கூடிய அந்த டெக்ஸ்டைல் குவாலிட்டியை பாதிப்பதனால் நமது எட்டு சென்டிமீட்டர் அல்லது அதற்கும் கூடுதலான ஸ்டேபிள் லென்த் இருக்கும் பொழுது வந்துட்டு இதனுடைய டெக்ஸ்டைல் குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருப்பதனால் தொடும் பொழுது பஞ்சை விட ரொம்ப மெதுவாக இருக்கும். இதிலிருந்து உயர் ரக ஆடைகள், உயர் ரக கம்பள ஆடைகள் நம்மளால் செய்ய முடியும். இந்த ஆட்டில் இருக்கும் பொழுது இதில் வந்துட்டு கிரீஸ் அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த ஆடுகள் மழையில் நனைந்தாலும் கூட வந்துட்டு இந்த கிரீஸை தாண்டி அதனுடைய ப உள்பகுதிக்கு நீரானது செல்லாது. எனவே ம மழை பெய்தாலும் இந்த செம்ம பாரத் மெரினோ இன செம்மறி ஆடுகள் முழுமையாக நனைவது இல்லை. இந்த ஆடுகளுக்கு இப்போ புதிது புதிதாக நம்ம மேய்ச்சலுக்கு அல்லாமல் நல்ல இடை வர வேண்டுமானால் டோட்டல் மிக்சட் ரேஷன் எனப்படும் புட்களையும் கலப்பு தீவனத்தையும் கலந்த ஒரு தீவனத்தை நாம் அளிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டிற்கு ஒரு கிலோ அல்லது ஒன்றரை கிலோ அதனுடைய வளர்ச்சிக்கு ஏற்றால் போல் கொடுத்தால் வேறு எதுவும் கொடுக்க தேவையில்லை. இதிலே அதற்கு தேவையான கலப்பு தீவனமும் நார்ச்சத்துக்களும் சரிவிகிதத்தில் கலந்து இருக்கும். எனவே இந்த வகையான சரிவிகித டோட்டல் மிக்சட் ரேஷன் டிஎம்ஆர் தீவனம் எனப்படக்கூடிய இந்த தீவனத்தை கொடுப்பதனால் நாம் புற்கள் அல்லது கலப்பு தீவனத்தை தனித்தனியே கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இதைவிட இந்த மாதிரி T M R feed total mixed ration கொடுக்கும் பொழுது அந்த ஆடுகளில் உள்ள செரிமான வயிறு ரூமன் என்று சொல்லப்படும் அங்கே அது நொதிப்பதன் மூலம் மைக்ரோ ஆர்கானிசம் நொதிப்பதன் மூலம் டைஜஷன் நடக்கிறது. அது வந்துட்டு ஒரு நாள் முழுக்க சீராக நல்லபடியாக நடக்கும். நாம் கலப்பு தீவனத்தை தனியே கொடுப்பதனாலும் அதன் இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்திற்கு பிறகு புற்களை தனியே கொடுப்பதனால் அந்த ரூமன் வ வயிற்றிற்கு உள்ளே அதன் அமில நொதிப்பு தன்மையானது தீவனத்தை பொறுத்து மாறுபடுவதனால் ஒரு நாள் முழுக்க சீராக இருப்பதில்லை. இது போன்ற டோட்டல் மிக்சட் ரேஷன் கொடுப்பதனால் அதனுடைய நொதிப்புத்தன்மை, ரூமனில் உள்ள நொதிப்புத்தன்மையானது ஒரு நாள் முழுக்க ஒரே சீராக இருப்பதனால் அதனுடைய டைஜஷன் எஃபிஷியன்சி என்று சொல்லக்கூடிய அதனுடைய ரோம ரூமன்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய வாலட்டைல் ஃபேட்டி ஆசிட் அது அதிலிருந்து தான் இந்த மாதிரியான மேய்ச்சல் புற்களை உண்ணும் மிருகங்கள் தனக்கு தேவையான எனர்ஜி புரோட்டீன்களை எடுத்து தன்னுடைய பாடி வளர்ச்சியை செய்கின்றது. இந்த போல் டோட்டல் மிக்சட் ரேஷன் கொடுப்பதன் மூலமாக அதிக எடையுள்ள குட்டிகளை பெறலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி திருமுருகன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஒன்று எட்டு ஏழு ஏழு மூன்று நான்கு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.